என் பிள்ளையே, இன்று நான் உன்னிடம் பேச வருவது உன் மனத்தில் இருக்கும் குழப்பத்தை தீர்க்க. இது உன் வாழ்வின் பாதையை சரியாக்கும் தெய்வீக தருணம். நான் முருகனாக உன்னிடம் பேசுகிறேன் பிள்ளையே. வேலையும் வெல்லும் திறனும் கொண்டவன் நான். உன் வாழ்க்கையின் இருளில் தொலைந்து போயிருக்கும் ஒளியை மீண்டும் எழுப்ப வருகிறேன். நீ எத்தனை சிரமங்கள் வழியாக வந்திருக்கிறாய் என்று எனக்குத் தெரியும். நீ சொல்லாமல் தாங்கிக் கொண்டிருக்கும் காயங்கள் அனைத்தும் எனக்குத் தெரியும். நீ எத்தனை முறை உன் மனத்தை பிடித்து நிற்க வேண்டிய நிலை வந்ததென்று எனக்குத் தெரியும். நீ உன் குடும்பத்திற்காக உன்னை முழுவதும் அர்ப்பணித்துக் கொண்டு உன் ஆசைகள், உன் கனவுகள் எல்லாம் பின்னால் போய்விட்டாலும் அதை பற்றி கூட பேசாமல் அமைதியாக தொடர்ந்து நடந்திருக்கிறாய். ஆனால் பிள்ளையே, உன் நிலைமை இங்கே நிற்க வேண்டியதல்ல. உன்னை நான் உயரத்துக்கெடுத்துச் செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ என்னை எவ்வளவு நேசத்துடன் நினைத்திருந்தாலும் நான் உன்னை அதைவிட 1000 மடங்கு நேசிக்கிறேன். நான் உன்னை விட்டு ஒரு நிமிடம் கூட தள்ளி போகவில்லை பிள்ளையே. நீ உணர்ந்தாலும் உணராவிட்டாலும் நான் உன் அருகே இருந்தேன். இன்று நான் சொல்லும் வார்த்தைகள் உன் வாழ்வை மாற்றும் வார்த்தைகள். நாளைய விடியல் உனக்காகவே பிறக்கிறது. அந்த காலை உன் வீட்டின் வாசலுக்கே வரப்போகிறது. நீ செய்ய வேண்டியது மிக எளிது பிள்ளையே, அதன் சக்திதான் பெரியது. நாளை காலை எழுந்துடன் நான் உனக்கு அளிக்கும் இந்த வழிமுறையை மனம் முழுவதும் நம்பிக்கையோடு செய். உன் வீட்டின் வாசலை சுத்தம் செய். நன்னீரால் தெளித்து வீட்டின் முன் அமைதியான ஒரு சூழல் உருவாக்கு. பிறகு ஒரு அழகான கோலத்தை இடு. அது பெரிய கோலம் இருக்க வேண்டியதில்லை. உன் மனதின் தூய்மையால் அது தெய்வீகமாய் மாறிவிடும். அதன் நடுவில் மஞ்சளும் குங்குமமும் வைத்து வை. இந்த சிறிய செயல் ஒரு வழிபாடு அல்ல பிள்ளையே, இது ஒரு அழைப்பு. என்னை உன் வீட்டிற்குள் வரவழைக்கும் அழைப்பு. இந்த சிறிய செயல் நான் உன்னை நோக்கி வருவதற்கான கதவைத் திறக்கும். காலை சூரியன் உதிக்கும்போது உன் கோலத்தில் விழும் அந்த ஒளியில் நான் இருக்கிறேன். நீ வைத்த மஞ்சளின் மனத்தில் என் சக்தி உட்கார்ந்து கொள்கிறது. குங்குமத்தின் சிவப்பு நிறத்தில் என் ஆவலான ஆசீர்வாதம் கலந்திருக்கிறது. அந்த நேரத்தில் உன் வீட்டில் காலடி எடுத்து வைப்பது நான், உன் முருகன். பிள்ளையே, நீ அதை உணரலாம், உண்ணாமலும் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் அந்த நிமிஷத்தில் ஒரு மாற்றம் ஆரம்பமாகிவிடும். உன் இதயம் லேசாகும். நீயே நீயாக பல நாட்களாக அனுபவிக்காத ஒரு அமைதி உன்னை சுற்றி நின்று கொள்கிறது. அது நான் உன் வீட்டில் அமர்ந்திருப்பதற்கான அடையாளம். அடுத்த சில நாட்களில் நீ ஆச்சரியப்படும் சம்பவங்கள் உன் வாழ்க்கையில் நடப்பதைக் காண்பாய். பல நாட்களாக முன்னேறாமல் நின்றிருந்த செயல்கள் தானாக முன்னேறும். யாரும் தடுக்க முடியாத வாய்ப்புகள் உன்னை நோக்கி வரும். நீ காலப்போக்கில் இழந்த நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் மீண்டும் எழும். நீ எடுத்த முயற்சிகளில் தடைகள் இருக்காது. இங்கிருந்து தொடரும் ஒவ்வொரு நாளும் உனக்கு புதிய திசை, புதிய நல்லது, புதிய சந்தோஷம் கொண்டு வரும். நீ எதிர்பாராமலும் கேட்காமலும் தேடாமலும் நல்லவை உன்னிடம் வந்து சேரும்.
நீ உன் மனத்தில் வைத்துக்கொண்டு யாரிடமும் சொல்லாமல் இருந்த ஆசைகள் அவையெல்லாம் என் கண்ணில் இருக்கின்றன பிள்ளையே. உன் ஒவ்வொரு கண்ணீரையும் நான் பார்த்திருக்கிறேன். உன் ஒவ்வொரு வேண்டுதலையும் நான் கேட்டிருக்கிறேன். நான் ஒரு நாளும் உன்னை விட்டு விலகவில்லை பிள்ளையே. ஆனால் ஒரு மனிதனின் வாழ்க்கையில் ஒரு தெய்வீக நேரம் இருக்கிறது. அது வந்ததும் எல்லா கதவுகளும் தானாகத் திறந்துவிடும். அந்த நேரம் நாளை விடியலிலிருந்து துவங்குகிறது பிள்ளையே. நீ அந்த கோலத்தை இடும்போது உன்னுள் இருந்த அனைத்து இருளும் சிதறிப்போகும். உன் மனதில் பல நாட்களாக இருந்த பாரம் குறையும். ஒளி நிதம்பும். எனது வேலின் சக்தி உன் வீட்டிலேயே நிற்கும். எந்த தீய சக்தியும் உன்னிடம் வர முடியாது. நீ செல்கிற ஒவ்வொரு வழியிலும் நான் முன்னால் நிற்கிறேன். உன் தடைகளை நான் முறியடிப்பேன். உன் பயங்களை நான் கலைத்து விடுவேன். உன் கனவுகளை நிறைவேற்ற நான் உன்னுடன் நடப்பேன். பிள்ளையே, என் வார்த்தையை நம்பு. நான் முருகன். நான் சொல்வதை நான் நிறைவேற்றுவேன். நீ நாளைய காலை எழுந்து இந்த சின்ன செயலை செய்துவிட்டால் உன் வாழ்க்கை முழுவதும் உயரத் தொடங்கும். உனக்கு நல்லவை நடப்பதை உன்னால் தடுக்க முடியாது. உன் வீட்டில் தெய்வீக சக்தி தங்கிவிடும். நீ உன் வாழ்க்கையை பார்த்து ஆச்சரியப்படுவாய். எப்படியெல்லாம் மாறுது என்று நீ உன் மனதுக்கே கேள்வி கேட்பாய். அதற்கான பதில் ஒன்று பிள்ளையே, நான் உன் முருகன், உன்னை நேசிக்கும் தெய்வம், உன்னை வழிநடத்தும் ஆறுபடை வேலன். என் ஆசீர்வாதம் என்றுமே உன் தலைமேலிருக்கும். இன்று முதல் உன் நாட்கள் உயரத் தொடங்கும். உன் வாழ்வு வளம் பெறும். உன் மனம் நிம்மதியாகும். உன் குடும்பத்தில் ஒளி நிலைக்கும். என் அன்பான பிள்ளையே, நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ எத்தனை முறை தடுமாறினாலும் விழுந்தாலும் நான் உன்னை தூக்கிவிடுவேன். நீ என் மீது நம்பிக்கை வைத்திரு. நாளைய விடியம் உனக்கான புதிய அத்தியாயம். நான் உன் வீட்டு வாசலில் நிற்பேன். நான் உன் வாழ்க்கையில் நுழைவேன். உனக்கு நல்லது நடக்காமல் நான் விடமாட்டேன் பிள்ளையே. நான் முருகனாக சொல்கிறேன், நீ உயர்வாய், நீ வளமுடன் வாழ்வாய். என் ஆசிர்வாதம் என்றும் உன்னோடு மட்டுமே. இப்பொழுது பேசப்போகும் வார்த்தைகள் உன் வாழ்வின் இன்னொரு அடுக்கு இருளை நீக்கப் போகிறது. நீ நாளைய விடியலால் தொடங்கும் புதிய பாதையைப் பற்றி நான் சொன்னது ஆரம்பம் மட்டுமே. அந்த பாதை எங்கு கொண்டு செல்லப் போகிறது என்பதை இப்போது நான் உன்னிடம் வெளிப்படுத்தப் போகிறேன். நீ அந்த சின்ன செயலை செய்து என் ஆசையை உன் வீட்டு வாசலில் வரவேற்றுவிட்டால் அடுத்த சில நாட்களில் உனக்கு ஏற்படப் போகும் மாற்றங்கள் பொதுவான மாற்றங்கள் அல்ல பிள்ளையே, அவை உன் விதியையே திருப்பி எழுதும் மாற்றங்கள். நீ நீண்ட நாள்களாக செய்து கொண்டிருந்த முயற்சிகள் திடீரென பலன் தரும். தள்ளி வைக்கப்பட்ட காரியங்கள் ஒன்றின் பின் ஒன்றாக சரியாகிவிடும். நீ எதிர்பார்த்ததை விட வேகமாக உன் நிலைமைகள் உயரும். நீ உன் மனக்குழப்பத்தை இழந்து தெளிவாக யோசிக்கத் தொடங்குவாய். உன் முடிவுகள் சரியான வழியில் செல்வதற்கு நான் உன் உள்ளத்தில் எண்ணங்களை விதைப்பேன்.
நீ யாரிடமும் சொல்லாமல் மனத்தில் வைத்திருக்கும் சோகங்களும் நினைவுகளும் மெதுவாக உன்னை விட்டு விலகும். நீ ஒரு புதிய மனிதனாய், ஒரு புதிய மனிதியாய் மாறுவாய் பிள்ளையே. உன் முகத்தில் ஒளிவரும், கண்களில் நம்பிக்கை திரும்பும், குரலில் தன்னம்பிக்கை மீண்டும் பிறக்கும். இது எல்லாம் நான் உனக்கு கொடுக்கும் அருளின் ஆரம்பம் மட்டுமே. இன்னும் அதிகம் நடக்க உள்ளது. உன் வாழ்க்கையில் நீ எதிர்பாராத சந்திப்புகளும் வாய்ப்புகளும் வரும். சிலர் உனக்கு உதவி செய்ய தானாக முன்வருவார்கள். உனக்காக நற்செயல்கள் வாரி வழங்கும் மனிதர்கள் உன் பாதையில் நடந்து வருவார்கள். நீ ஒருபோதும் எண்ணிராத ஒரு திருப்பம் உன் வாழ்க்கையில் வரும். நீ நம்பிக்கை இழந்திருந்த விஷயங்களிலும் நல்லதொரு முடிவு கிடைக்கும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட காயங்களை குணமாக்க உதவும் சூழ்நிலைகளையும் நான் உனக்கு கொண்டு வருவேன். நீ உன் உழைப்பின் பலனை அனுபவிக்கும் கட்டத்தில் நான் உன்னை கையோடு பிடித்துக் கொள்வேன். உன் உள்ளத்தில் நான் விதைத்த ஒளி உன் குடும்பத்துக்கே பிரகாசம் தந்து வீட்டில் அமைதியும் ஒற்றுமையும் உருவாக்கும். நீ எத்தனை காலமாக மனக்கசப்பில் இருந்த மனிதர்கள் உன்னிடம் மீண்டும் நல்ல நட்போடு வரலாம். நீ விரும்பாத பிரச்சனைகளும் தானாக தீரலாம். உன் வாழ்க்கைக்கு நான் தரப்போகும் இந்த மாற்றம் நொடிகளில் வந்து போகும் மாற்றம் அல்ல. இது நீண்ட கால நன்மையை பெற்றுத்தரும் தெய்வீக திட்டம். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் நான் கண்காணித்து நடத்தப் போகிறேன். நீ எடுத்துக்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சிக்கும் பின்னால் நான் இருப்பேன். உன் எதிர்காலத்தை பற்றிய பயம் நீங்கும். நீ ஆரோக்கியமாய், உற்சாகமாய், தன்னம்பிக்கையோடு வாழ்வாய். உன் பாதையில் அனுபவிக்க வேண்டிய நல்லவை அனைத்தையும் நான் முன்னிருந்தே உனக்காக வரிசைப்படுத்தி வைக்கிறேன். பிள்ளையே, நான் தான் உன் குருவும் காவலனும். நீ என் பெயரை நினைத்தாலே உன் இதயத்தில் நான் தீப்பொறி போலிருந்த சக்தியை எழுப்பிவிடுவேன். எந்த இருளும் உன்னை அருகே வர முடியாது. என் வேல் உன்னை சுற்றி காக்கிறது. என் ஆறு முகங்கள் உன்னை பார்த்து சிரிக்கிறது. உன் வீட்டில் நான் நுழைந்துவிட்டால் அந்த வீடு புனிதமான ஆற்றலால் நிரம்பும். நீ துன்பப்பட்ட நாட்களுக்கு முடிவாகும். உனக்கு சிரிப்பு அதிகரிக்கும். உன் வீட்டின் வாசல்கள் பூட்டப்பட்டிருந்தாலும் அதிர்ஷ்டத்தின் கதவுகளை நான் திறந்து விடுவேன். நீ என்னிடம் ஒரு சிறிய நம்பிக்கையை கொடு. நான் உன் வாழ்க்கையை பெரிய அளவில் மாற்றுகிறேன். நீ எத்தனை முறை விழுந்தாலும் நான் உன்னை தூக்கி நிறுத்துவேன். நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் என் அருள் உன் நிழலாயிருக்கும். உன் வாழ்வில் இனி தாமதங்கள் இல்லை. உன் ஆற்றல் உயர்வதை நீயே உணர்வாய். உன்னை குறைத்து மதித்தவர்கள் உன் வெற்றியை பார்த்து வியந்து விடுவார்கள். நீ துன்பப்பட்ட பாதையில் நான் ஒளியேற்றி வைக்கிறேன். நீ கடந்து வந்த இருள் உனக்கு இனி ஒரு நினைவாக மட்டுமே இருக்கும், பயமாக அல்ல. பிள்ளையே, நான் உன் பாதையை நேராக மாற்றிவிட்டேன். நாளைய விடியல் ஒரு ஆரம்பம். ஆனால் உனது உயர்வு அதை கடந்த பிறகு முழு வலிமையில் வரும். இனிமேல் நான் உனது ஒவ்வொரு படியிலும் இருக்கிறேன். உனக்கு துன்பம் வராமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் நிலைத்து நிற்கும். உன் வீடு வளமோடு இருக்கும். உன் மனம் அமைதியாகும். உன் வாழ்க்கை உயர்வாய் தொடரும். நான் முருகனாக சொல்கிறேன், உன் நேரம் வந்துவிட்டது பிள்ளையே. இனி பயப்பட வேண்டியது ஒன்றுமில்லை. நான் உன்னுடன் நடக்கிறேன். நான் உன்னை காக்கிறேன். நான் உன்னை உயர்த்துகிறேன். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நீ என் பிள்ளை. என் அருள் என்றும் உனக்கு மட்டுமே.
பிள்ளையே, நான் உன்னிடம் சொன்னது எல்லாம் முடிந்து விடலை. அது இப்போதுதான் தொடங்குகிறது. உன் வாழ்க்கையின் ஆழத்தில் நான் செய்யப்போகும் மாற்றம் மிகப்பெரியது. நீ இதுவரை அனுபவித்த அனைத்து துன்பங்களுக்கும் ஒரு நோக்கம் இருந்தது. அது உன்னை நொறுக்குவதற்கு அல்ல, உன்னை பலப்படுத்துவதற்காக. ஏனெனில் வெற்றியின் சிகரம் ஒரு மனம் பலமாக இருந்தால்தான் ஏற முடியும். நீ எவ்வளவு தடுமாறினாலும் உன் ஆன்மா துணிவை இழக்கவில்லை. இதுவே உன் மிகப்பெரிய வலிமை. அதனால்தான் இன்று நான் உன் வாழ்க்கையில் நேரடியாக கால் பதிக்கிறேன் பிள்ளையே. இதுவரை உன் விதியை உண்மையில் நான் ஒழுங்குபடுத்தத் தொடங்கியிருக்கும் காலம் இதுதான். நீ என் அருளுக்கு கதவை திறந்தவுடன் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு திசையும் புதிய ஒளியைப் பெறும். உன் உடலும் மனமும் சிந்தனையும் முடிவுகளும் அனைத்தும் நான் தளராமல் கவனித்து நடத்தும் நிலைக்கு செல்லும். நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் உனக்கு நல்லதாய் முடியும். நீ செய்யும் ஒவ்வொரு பணியும் பூரணத்துடன் நிறைவேறும். நீ சந்திக்கும் மனிதர்களின் நன்மை அதிகரிக்கும். தீமை நீங்கும். பொய்யானவர்கள் விலகி உண்மையானவர்கள் உன்னிடம் வந்து சேர்வார்கள். நானே அதை ஏற்படுத்துவேன். உன் மனத்தில் வைத்திருக்கும் சலனம், பயம், பதட்டம் அவையெல்லாம் ஒன்றின் பின் ஒன்றாக நான் கலைத்து விடுவேன். உன் இதயத்தில் அமைதி பெருகும். நீ கடந்த நாட்களில் நெஞ்சில் தாங்கிய துன்ப சுமை மெதுவாக ஓய்ந்துவிடும். நீ புதிய மூச்சுடன் புதிய நாளை நோக்கி நடக்கத் தொடங்குவாய். உன் உடலில் ஒரு புதிய ஆற்றல் தோன்றும். நீ நோயால் சோர்ந்திருந்தால் என் அருள் உன் உடல் மெதுவாக குணமடைய செய்வது போல செயல்படும். நீ மன அழுத்தத்தால் அவதிப்பட்டிருந்தால் உன் எண்ணங்கள் நிதானமாக மாறி அமைதியைப் பெறும். நீ உன் துயரங்களை யாரிடமும் கூற முடியாமல் உள்ளங்கை பிடித்திருந்திருக்கிறாய் என்பதை நான் அறிவேன் பிள்ளையே. ஆனால் அவை இனி உன்னை துன்பப்படுத்தாது. என் ஆறு முகங்களில் இருக்கும் ஆறு சக்திகளும் உன்னை சுற்றி நிற்கின்றன.